3 மாசத்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ண இந்திரஜா சங்கர் அவங்க ரீசெண்டாக ஒரு முக்கியமான ஹாப்பியான நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத காமெடி ஆக்டரா இருக்கக்கூடியவர் ரோபோ சங்கர் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய பொண்ணு இந்திரஜா சங்கர் அவங்களுக்கும் உறவினரான கார்த்திக் அப்படிங்கிறவங்களுக்கும் 3 மாசத்துக்கு முன்னாடி கோலாகலமா கொண்டாட்டமா உறவினர்கள் மத்தியில கல்யாணம் நடந்தது. டைரக்டர் அட்லி அவருடைய பிகில் படமா இருக்கட்டும், முத்தையா அவருடைய விருமன் படமா இருக்கட்டும், அவங்களுடைய கேரக்டரை ரொம்பவே வாழ்ந்து நடிச்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இவங்க ஆக்ட் பண்ணியிருக்கக்கூடிய பாண்டியம்மா அப்படிங்கிற கேரக்டரை பத்தி பாராட்டாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இந்த சுச்சுவேஷன்ல இந்திரஜா சங்கர் அதிகாரப்பூர்வமா ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில அதிகாரப்பூர்வமா நாங்க கலந்துக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமால தனக்குன்னு ரோபோ சங்கர் அவர் ஒரு இடத்த பிடிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்ததா வரக்கூடிய இந்திரஜா சங்கர் இந்த ஷோல என்னென்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.